கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் முப்பதாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை இணைச் சட்டம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு கொடுக்கவிருக்கும் நாட்டில் நீ ஆசி பெற்றிடுவாய். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு அருமையான வாக்கை இன்று கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். கடவுள் நமக்கு ஆசி வழங்கி கொடுக்கவிருக்கும் நாட்டில் நம்மை குடியேற பண்ண போகிறார். எந்த ஆசியிருக்காக நாம் இவ்வளவு நாட்கள் காத்திருந்தோமோ, நாம் அவருடைய பாதத்திலே மன்றாடி கொண்டிருந்தோமோ, அந்த ஆசீரை அவருடைய சித்தத்தின்படி இன்று நமக்கு கொடுக்க போகிறார். ஆமேன். நாம் பல விண்ணப்பங்களை அவருடைய பாதத்தில் ஏறெடுக்கலாம். ஆனால் கடவுளுக்குத்தான் தெரியும் எந்த ஆசீர்வாதம் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். நாம் எப்பொழுதும் கடவுளின் பிள்ளைகளாக வாழுவதற்கு எந்த ஆசீரை பெற்றால் நாம் அப்படியே சாட்சி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்போம் என்பதை அவர் அறிந்திருக்கிறபடியால் அவருடைய சித்தத்தின்படியான ஆசீரை இன்று நமக்கு கொடுக்க போகிறார். ஆமேன். இந்த ஆசீரையும் நாம் பெற்றுக்கொண்டு புதிய வருடத்திலே நாளை இரவு நாம் நுழைய போகிறோம். ஆகவே கடவுளின் கரம் அவருடைய சித்தத்தின்படியான ஆசீரை நாம் பெறுவதற்கு நம்மை தாழ்த்தி அவருடைய கரங்களில் ஒப்பு கொடுப்போம். அப்படி ஒப்பு கொடுக்கும் பொழுது அவருடைய சித்தத்தின்படியான ஆசீரை, வேலையை, திருமண வாழ்க்கையை, புதிய தொழிலை, புதிய பிள்ளை செல்வங்களை எல்லாவற்றையும் நாம் எதற்காக காத்திருக்கிறோமோ அந்த ஆசீரை அவருடைய சித்தத்தின்படி நமக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். எல்லாவற்றிலும் நம்மை சமாதானமாய் வழி நடத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வார்த்தையின் படியாகவே இயேசப்பா, நீங்கள் எங்களுக்காக என்ன ஆசீர்வாதங்களை முன்குறித்து வைத்திருக்கிறீரோ அந்த ஆசீரை எங்களுக்கு பரிபூர்ணமாக கொடுத்து ஆசீர்வதிக்கவும், அதை நாங்கள் முழு தகுதியோடு பெற்றுக்கொள்ளவும் எங்களை தாழ்த்தி உன் திருக்கரங்களில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நன்மைகளால் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம் இந்த ஆசீர்வாதம் ஒவ்வொரு நாளும் அடுத்த வருடம் முழுவதும் நம்மோடு இருப்பதற்கு நம்மை தாழ்த்துவோம். அவருடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். அவரே எல்லாவற்றையும் நன்மையாக முடித்து கொடுப்பார். ஆமேன். Thank you.